VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டு ஊடகங்கள் எப்படி அறம் நழுவி செயல்படுகிறது என்பதை பத்தி தான் இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி, என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தவெக கட்சியிலிருந்து வைஷ்ணவி என்ற பெண் விலகினார் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளாக இந்த முதன்மை செய்தி ஊடகங்கள் அத்தனை ஊடகங்களுமே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வைஷ்ணவி என்ற பெண் யாருன்னு நமக்கு தெரியாது, நானும் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அப்புறம் இப்பதான் சமீபமா இந்த 2 நாளாக தான் நான் அந்த பேரை அடிக்கடி கேள்விப்படுறேன். சமூக வலைதளங்களையும் இந்த முதன்மை செய்தி ஊடகங்களையும் நான் அந்த பேரை கேள்விப்படுறேன். அவங்க தவெகவில் உறுப்பினர் ஆயிட்டாங்களா, உறுப்பினர் அட்டை வாங்கிட்டாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா அவர்கள் வந்து எந்த பொறுப்புலையும் இல்லை அப்படின்றத மட்டும் நமக்கு தெரியுது. அவர் வந்து ஒரு ஒன்றிய பொறுப்புலையோ அல்லது மாவட்ட பொறுப்புலையோ இருக்காங்களா அப்படின்னு பார்த்தாங்க நிச்சயமா கிடையாது. அப்ப அந்த பெண் விலகுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த முதன்மை செய்தி ஊடகங்கள் அத்தனை ஊடகங்களுமே இதுதான் என்னமோ Breaking News, இதுதான் என்னமோ தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனை, இதை தவிர்த்து விட்டு வேற பிரச்சனையே தமிழ்நாட்டில் கிடையாது, தமிழ்நாட்டில் அப்படி பாலாறும் தேனாரும் ஓடுது, இந்த வைஷ்ணவி தவெகவிலிருந்து விலகியது தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அத்தனை முதன்மை செய்தி ஊடகங்களுமே இதை மிகப்பெரிய செய்தியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நான் கல்லூரி படிக்கிறதுல இருந்தா நான் அரசியலை கவனிக்க ஆரம்பிச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக நான் இந்த அரசியலை கவனிச்சுட்டு வரேன். இந்த தமிழக ஊடகங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த பத்திரிகைகளை படிச்சுக்கிட்டு இருக்கேன். புதிய தலைமுறை இதழெல்லாம் விட்டாங்க. அந்த இதழை நான் எப்போ புதிய இதழ்கள் வந்தாலும் அப்பெல்லாம் நான் வாங்கிடுவேன். ஏன்னா அதுல நிறைய தொடர்கள்லாம் வரும். இறையன்பு IAS எழுதுனது, அப்புறம் போர் தொழில் பழகு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்லாம் நிறைய வந்துச்சு. அந்த மாதிரி நான் கல்லூரி படிக்கும் போதெல்லாம் அவ்வளவு வெறித்தனமா செய்தித்தாள்களை படிப்பேன். அந்த வார இதழ்கள், மாத இதழ்கள், நக்கீரன், குறிப்பா நக்கீரன்லாம் படிப்பேன். அப்போ தொடர்ச்சியாக அதிலிருந்து இந்த 10 வருடமாக நான் கவனிச்சதிலிருந்து இப்போ இருக்கிற மீடியாவுக்கும் இந்த 10 வருடங்களாக நான் கவனித்த மீடியாவுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. முழுக்க முழுக்க ஆளும் ஆட்சி அதிகாரத்திற்கு துதிபாடக்கூடிய வேலையை மட்டும்தான் இந்த முதன்மை ஊடகங்கள் பார்க்குதே தவிர மக்கள் பிரச்சனைகளை மக்கள் மன்றத்துல எடுத்து வைப்போம், ஒரு சமூக மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கான ஒரு வாதத்தை எடுத்து வைப்போம், ஒரு விவாத களத்தை ஏற்படுத்துவோன்ற வேலையை சுத்தமாக இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் செய்யவே இல்லை. உண்மையாவே எனக்கு மிகப்பெரிய ஷாக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே கிடையாதா? இந்த பெண் யாருன்னே தெரியாது, யாருக்கு யாருன்னே தெரியாது. தவெக என்ற கட்சி கூட இப்பதான் புதிதா உருவானது. அந்த கட்சியிலிருந்து ஒரு அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாத ஒரு பெண் விலகிட்டாங்கன்ற செய்தியை இவங்க பக்கம் பக்கமா எழுதுறாங்க, பொழுதேறிக்கும் டிவியில போட்டு காட்டுறாங்க, சமூக வலைதளங்களை போடுறாங்கனாக்க இவனுங்க எதை மறைப்பதற்கு, யாரை திருப்திப்படுத்துவதற்கு இந்த வேலையை பார்க்கறாங்க இந்த ஊடகம் அப்படின்ற நம்ம கேள்வி எழும்புதுல. அந்த விலகிய பெண் வைஷ்ணவி என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னாக்க, தவெகவில் இருக்கக்கூடிய ஆண்கள் போடுற எந்த போஸ்ட்டுக்குமே அதிக லைக் விழ மாட்டேங்குது, அவங்கள யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனா நான் போடுற போஸ்ட், நான் போடுற வீடியோஸ்லாம் அதிக லைக் போகுது, ஷேர் போகுது, வியூஸ் போகுது. அதனால இந்த தவெகவில் இருக்கக்கூடிய தம்பிங்கெல்லாம் என்னை வந்து மிரட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, அதனால நான் கட்சியிலிருந்து விலகுறேன். எவ்வளவு சில்லறத்தனமான விஷயம் இது, புரியுதா உங்களுக்கு? வீடியோவுக்கு போடுற போஸ்ட்டுக்கு லைக் வரல, ஷேர் வரல, வியூஸ் போகலன்றதுக்காக ஒரு பெண்ணை மிரட்டி அந்த பெண்ணு அந்த கட்சியிலே போறேன்னு சொல்றது அது ஏதோ சின்ன பசங்க விளையாட்டுது.
அதை தூக்கிட்டு வந்து இந்த முதன்மை ஊடகங்கள் இதுதான் முதன்மை செய்தி, இதை தான் நீங்க பார்க்கணும், நமக்கு ஆப்ஷனே இல்லை பாருங்க. எந்த செய்தி ஊடகம் திறந்தாலும் இவனுங்க புகழ் பாடுறது இல்ல இவனுக்கு எதிரியை போட்டு துவம்சம் பண்ற செய்திகள் தான் வருதே தவிர மக்கள் பிரச்சனை ஒரு நாளும் வரமாட்டேங்குது. ஏன்னா நமக்கு முன்னாடி ஆப்ஷன் இல்லை, எல்லா ஊடகமும் இவனுக்கு விலைக்கு வாங்கிட்டானுங்க. இப்ப புரியுதுங்களா? இந்த ஊடகம் முழுக்க முழுக்க திமுகவின் கொத்தடிமைகளாக துதிபாடக்கூடிய ஒரு இயக்கங்களாக மாறிவிட்டது. எப்படி சின்ன சின்ன அந்த திராவிட கழகங்கள்லாம் எப்படி முன்ன புரட்சி, சமூக புரட்சி செய்த திராவிட கழகங்கள்லாம் இப்ப எப்படி திமுகவினருக்கு துதிபாடக்கூடிய கூஜா தூக்கக்கூடிய வேலையை பார்க்குதோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முதன்மை ஊடகங்களும் இன்றைக்கு அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எதை நீங்க முதன்மை பிரச்சனையை எடுத்துட்டு போயிட்டு இருக்கணும்? தமிழ்நாட்டுல எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு தெரியுமா? நான் ஒரு சின்ன லிஸ்ட் மட்டும் சொல்றேன் பாருங்களேன். எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து லிஸ்ட் போட்டு சொல்லியிருப்பாரு. லிஸ்ட் போட்டு தமிழ்நாடு வந்து முழுக்க முழுக்க கொலைகார மாநிலமா மாறி இருக்கு. முன்னாடி நாம என்ன புள்ளி விவரம் படிப்போம்? டெய்லியும் நகை வந்து இத்தனை பவுன் இறங்குச்சு, இத்தனை பவுன் இறங்குச்சு, அந்த மாதிரி புள்ளி விவரம் தான் படிப்போம். ஆனா இப்ப என்ன புள்ளி விவரம் நாம படிக்கிறோம்னாக்க இந்த மாசம் எத்தனை கொலை, அந்த மாசம் எத்தனை கொலை அப்படின்ற புள்ளி விவரம் தான் நம்ம படிக்கிறோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக காட்டமாக மு.க. ஸ்டாலின் அவர்களை விமர்சித்தாரு. இந்த கேடுகட்ட ஆட்சியை விமர்சித்திருந்தாரு. நான் ஒரு சின்ன ஒரு லிஸ்ட் மட்டும் சொல்றேன். இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட ஒரு சின்ன லிஸ்ட் தான். இந்த கடந்த 10 மாதத்துல மட்டும் தமிழ்நாட்டுல நடந்த மொத்த கொலைகள் எத்தனைன்ற ஒரு சின்ன லிஸ்ட். ஜூலை மாசம், அதாவது கடந்த ஜூலையிலிருந்து நான் லிஸ்ட் எடுப்போம். ஜூலை மாசம் போன 2024 ஜூலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாசம் மட்டும் 128 கொலைகள் அந்த ஒரே மாதத்தில் நடந்திருக்கு. ஆகஸ்ட்ல 84 கொலைகள் நடந்திருக்கிறது. செப்டம்பர்ல 23 கொலைகள் நடந்திருக்கிறது. நவம்பர்ல 78 கொலைகள் நடந்திருக்கிறது. டிசம்பர்ல 69 கொலைகள் நடந்திருக்கிறது. ஜனவரியில 98 கொலைகள் நடந்திருக்கிறது. பிப்ரவரியில 90 கொலைகள் நடந்திருக்கிறது. மார்ச்ல 120 கொலைகள் நடந்திருக்கிறது. ஏப்ரல்ல 79 கொலைகள் நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த 10 மாதங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 800 கிட்ட கொலைகள் நடந்திருக்கு இந்த 10 மாதத்துல. இதுல டிசம்பர் மாதம் மட்டும் பாத்தீங்கன்னா இருக்கிற இந்த 10 மாதத்துல டிசம்பர் மாதத்துல மட்டும் கொலைகள் ரொம்ப கம்மி, 69 பேர் தான் செத்துருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன், அந்த கூலி படைகள்லாம் சபரிமலைக்கு மாலை போட்டாங்கன்னு நினைக்கிறேன் டிசம்பர் மாதம். அதனாலதான் அந்த மாசம் மட்டும் கொலை வந்து கம்மியா இருக்கு தமிழ்நாட்டுல. இதையெல்லாம் செய்தியாக்கி இருக்கணும், இதையெல்லாம் விவாத பொருளா மாத்தி இருக்கணும் இந்த முதன்மை ஊடகங்கள். ஏன்னா மாசம் மாசம் கிட்டத்தட்ட 100 பேர்கிட்ட வெட்டி கொல்லப்படுறான், இங்க கொலை செய்யப்படுகிறாங்க, முழுக்க முழுக்க தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது. அப்ப இதை பற்றி விவாதங்களை முன்னெடுத்து செல்லாம சாதாரண இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடக்கூடிய பெண்ணுக்கும் அதுல இருக்கக்கூடிய அவர் சார்ந்த கட்சி சார்ந்த ஆண்களுக்கும் லைக் ஷேர் பிரச்சனை வந்த பிரச்சனையை மிகப்பெரிய பூதாகாரமா இந்த தமிழ்நாட்டிலே இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை மாதிரி இன்றைக்கு இந்த முதன்மை ஊடகங்கள் ஊதிக்கிட்டு இருக்குனாக்க, விஜய் அவர்களை டேமேஜ் பண்றதுக்கு இந்த முதன்மை ஊடகங்கள் செயல்பட்டு இருக்கு. யாரை திருப்திப்படுத்த? மு.க. ஸ்டாலினை திருப்திப்படுத்த விஜய் அவர்களை டேமேஜ் பண்ணுவதற்கு இந்த முதன்மை ஊடகங்கள் முழுக்க முழுக்க செயல்பட்டு இருக்கு. அந்த கட்சியில இருந்து அப்படியே லைட்டா ஒருத்தன் இப்படி தும்மிட்டான்னு வச்சுக்க, விஜய் ரசிகர் தும்மி விட்டார், இது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா, தும்மி கொரோனா வைரஸை பரப்புறாரு அப்படின்ற மாதிரி செய்தி கொண்டு போயிடுவானுங்க. விஜய் ரசிகர் யாராவது ரோட்ல கிடக்கிற கல்லை இப்படி தூக்கி எட்ட போட்டான்னு வச்சுங்களேன், உடனே இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த முதன்மை ஊடகங்கள் ரோட்ல இருந்த கல்லை எடுத்து எதிர் தரப்பினரை அடிச்சாரு விஜய் ரசிகர் அப்படின்னு செய்தியை போட்டுருவானுங்க. அப்போ மொத்த முதன்மை ஊடகங்களும் விஜயை டார்கெட் பண்ணி எதிர்கட்சி தலைவர்களை டார்கெட் பண்ணி இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஆளுங்கட்சிக்கு ஊதுகுழலா இருக்கும்போது, எதிர்கட்சியில இருக்கக்கூடிய நபர்களும் எதிர்கட்சிகளும் விஜய் ஆகட்டும் யாரா இருக்கட்டும், எதிர்கட்சி யாராக இருந்தாலும் எவ்வளவு நிதானமாக நடக்கணும், எவ்வளவு ஒவ்வொரு அடியும் பொறுமையா எடுத்து வைக்கணும். ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க எதிர்கட்சியை டேமேஜ் பண்ற வேலையை மட்டும்தான் இந்த முதன்மை ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறத நம்ம கடந்த காலம் பாக்குறோம். இப்ப நான் ஒரு கொலை லிஸ்ட் சொன்னேன்ல, இவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு, எவனாவது ஒரு தொலைக்காட்சி இது கொலை நாடா இல்ல தமிழ்நாடா அப்படின்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் விவாதம் நடத்துவானா சொல்லுங்க பார்ப்போம். மு.க. ஸ்டாலின் ஆட்சி இருக்கிற வரைக்கும் ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டான். இப்ப அதிமுக ஆட்சி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், மொத்த சமூக போராளிகளும் பொங்கி வந்துருவானுங்க. அங்கங்க மூளை முடுக்குல சந்துல சாக்கடையில குப்பை பொறுக்கிட்டு இருக்கிறவங்களாம் தன்னை சமூக போராளி, சமூக நீதி போராளி, நான் தான் வந்து சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து டிவி விவாதத்துல உட்காந்து அவன் மாட்டும் கத்துவான், அதிமுக அவன் மாட்டும் திட்டுவான். இது என்ன எங்க பார்த்தாலும் கொலை நடக்குது, எங்க பார்த்தாலும் பிட்பாக்கி நடக்குது, அப்படி இப்படின்னு கற்பழிப்பு நடக்குதுன்னு அப்படி இப்படின்னு கத்துவானுங்க அதிமுக ஆட்சி வந்துருச்சுன்னா. ஆனா திமுக ஆட்சியில அத்தனை பேரும் நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு எங்க இருக்கிறானுங்கன்னே தெரியல இந்த திமுக ஆட்சியில. ஏன்னா அத்தனை பேரையும் சைலண்ட் பண்ணிட்டானுங்க. அத்தனை பணம் பாதாள வரைக்கும் பாயின்னுவாங்கல்ல, அத்தனை பேருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ செட்டில் பண்ணிட்டானுங்க. ஏன்னா திரைத்துறையிலிருந்து அதிமுக ஆட்சியில பாருங்க, திரைத்துறையிலிருந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா திரைத்துறையிலிருந்து ஒரு 4-5 பேர் கிளம்பி வருவானுங்க, யோக்கிய சிகாமணிகள் வந்து அவன் மாட்டு கத்திட்டு போயிடுவான். ஆனா இன்னைக்கு எத்தனை பெண்கள் இங்க கற்பழிக்கப்படுறாங்க, எத்தனை பேர் இங்க வெட்டி கொல்லப்படுறாங்க. திரைத்துறையிலிருந்து ஒரு நாயாவது குரல் கொடுத்துச்சா? தன்னை சமூக நீதி போராளி அப்படின்னு சொல்லிக்கிட்டவங்களாம் வந்து குரல் கொடுத்தானா இன்னைக்கு? எங்க காணுமே ஆளை, கண்ணு கட்டிய தூரம் வரை அவர்களை காணவில்லையே. அப்ப மொத்த பேரும் திமுகவுடைய கொத்தடிமைகளா இருக்கிறானுங்க. அப்ப இதை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேணும். இந்த ஊடகங்களெல்லாம் நீங்க புறக்கணிக்கணும்னு நாங்க சொல்றோம். இந்த மாதிரி உப்புக்கு சப்பு இல்லாத பேச்சை பேசிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஊடகங்களை நீங்க புறக்கணிச்சீங்கன்னா தான் அவன் உண்மையான மக்கள் பிரச்சனையை பேச வருவான். இன்னைக்கு இந்த வைஷ்ணவின்ற பெண்ணுன்ற அந்த நியூஸை வச்சுக்கிட்டு 2 நாளா உருட்டுறானுங்க, உருட்டுறானுங்க, செய்தி ஊடகங்களை உருட்டுறானுங்க, சமூக வலைதளங்களை உருட்டுறானுங்க, எந்த பக்கம் பார்த்தாலும் உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய முதன்மை பிரச்சனைன்ற மாதிரி கட்டமைக்கிறானுங்க. இதுதான் இந்த ஊடக பிம்பம் கட்டமைப்பு. இவனுங்க நினைச்சா எதனாலும் பண்ணுவாங்க. ஒரு 4 மீடியா இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு 4 செய்தி ஊடகங்கள் இருக்குது, ஒரு 4 நியூஸ் பேப்பர் இருக்குது, ஒரு 20,000 அக்கௌண்ட் ஃபேக் அக்கௌண்ட் எல்லாம் சமூக வலைதளம் இருக்குன்னு வச்சுங்களேன். அவன் யாரை தவறா சொல்றானோ அவன் தவறு, இவன் யாரை சரியா சொல்றானோ அவன் சரி அப்படின்ற பிம்பம் தான் தமிழ்நாடு முழுக்க கட்டமைக்கப்படும். எனவே தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுங்க. இந்த 10 மாத காலத்துல கிட்டத்தட்ட 800 கொலைகள்கிட்ட தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அப்ப இவனுடைய இந்த 5 வருட ஆட்சியில இருக்கிற கொலைக்கான லிஸ்ட்டை நாம எடுத்து பார்த்தோம்னா அது எங்கேயோ போவோம், தலையை சுத்தும். அது லிஸ்ட்ல வந்த கொலைகள் மட்டும், லிஸ்ட்ல வந்த கற்பழிப்புகள் மட்டும், வராதது இன்னும் எவ்வளவு இருக்கும், கம்ப்ளைண்ட் ஆகாதது இன்னும் எவ்வளவு இருக்கும், எத்தனை அத்துமீறல்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எல்லாத்தையும் கண்ணை கட்டி வாயை பொத்தி கொண்டு இந்த பொம்மை முதல்வர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். காவல்துறை முழுக்க முழுக்க செயலற்று லஞ்ச லாவணியத்தில் கொழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஊடகங்கள் இதை சுட்டிக்காட்ட வேண்டிய உண்மை சொல்லுன்னா ஊடகங்கள் தான் உண்மையான எதிர்க்கட்சியாக இருந்து செயல்பட வேண்டும். ஊடகம் தான் ஆளுங்கட்சி தவற சுட்டி காட்டணும். அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், திமுக ஆட்சியா இருக்கட்டும், யாருடைய ஆட்சியாக கூட இருக்கட்டுமே, ஊடகங்கள் தான் அதை சுட்டி காட்டணும். யோ, நீ பண்றது தப்பியா, நீ பண்றது ஊழலியா, நீ பண்றது திருட்டு தானையான்னு ஊடகங்கள் தான் சுட்டி காட்டணும். ஆனா இந்த ஊடகம் வாங்குறத வாங்கிக்கிட்டு முழுக்க முழுக்க அவனுக்கு ஜால்ரா போடுறது மட்டுமே வேலை அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தா யார் தான் இந்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது? அப்ப இந்த தமிழக மக்கள் யாரை ஆதரிக்கணும், யாரை புறக்கணிக்கணும் என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முழு ஊடகமும் திமுக கிட்ட தூக்கி போடுவதை பொறுக்கி கொண்டு முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகளை டேமேஜ் பண்ற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக மக்களே, நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒண்ணுதான், இது போன்ற விஷயங்களை, சில்லித்தனமான விஷயங்களை பேசக்கூடிய ஊடகங்களை நீங்கள் புறக்கணிங்க. நன்றி.